வணக்கம். என்னுடைய பண்ணையில் இந்த ஆடு வந்து பார்த்தீங்கன்னா கொடியாட்டு கெடாவுக்கும் பள்ளையாட்டுக்கும் பிறந்த இந்த ஆடு வந்து தாயாடு வந்து பள்ளையாட்டுக்கும் பிறந்த ஆடுங்க. இது ரெண்டாம் நீத்து ஆடு. இது இந்த ஆடு வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு குட்டி போட்டுருச்சு. நம்ம இது வந்து கிராஸ் ஆன ஆடு தான், இருந்தாலும் மேட்டிங் ஆனது வந்து பார்த்தீங்கன்னா ஒரிஜினல் கொடியாட்டு கெடா. இது வந்து ரெண்டு குட்டி போட்டுருக்கு. ரெண்டு குட்டியோட வளர்ச்சியை பாருங்களேன். இந்த ரெண்டு குட்டியும் பார்த்தீங்கன்னா அந்த குட்டி வந்து பிறக்கும்போது நல்லா ஆரோக்கியமாக தான் இருந்தது. ஆனால் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு குட்டி நல்லா ஆரோக்கியமாக, நல்லா திடகாத்திரமாக, நல்லா உயரமாகவும் வெயிட்டாகவும் இருக்குது. இன்னொரு குட்டி வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் உயரம் கம்மியாகவும் வளர்ச்சி கம்மியாகவும் இருக்குது. அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தாயாட்டிடம் போதிய பால் வளம் இல்லைங்கிறது என்னுடைய கருத்துங்க. இது இன்னும் அதே அதுக்கு மறுநாள் போட்ட ஒரு ஆடு இருக்கு பாருங்கள், அதை காமிக்கிறேன். தலைச்சினத்து குறா தாங்க இது. இது வந்து பார்த்தீங்கன்னா இது ஒரு குட்டி போட்டிருக்கு பாருங்கள். இந்த குட்டியை பாருங்கள். குட்டியை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பார்க்குறதே பிடிக்கும், அவ்வளோ அருமையாக நிற்கிது பாருங்கள். எவ்வளோ உயரம், எவ்வளோ வெயிட்டு, எவ்வளோ திடகாத்திரம், என்ன கலரு, என்ன போசாக சொல்லுவாங்களே, போன்விட்டா சாப்பிடும், எவ்வளோ போசாக நிற்கிது பாருங்கள். இது வந்து தலைச்சி நீத்து தான். ஆனால் ஒரு குட்டி தான் போட்டிருக்கு. இதுக்கிட்ட இருக்க பால் வளம் அந்த ஆட்டுக்கிட்ட இல்லை. ஸோ தாய் ஆட்டுக்கிட்ட பால் வளம் எந்த அளவுக்கு இருக்கோ அதை பொறுத்து தான் குட்டி வளரும். இன்னொரு விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னாக்கா, ஒரு வயசான ஆட்டுக்கு வந்து இளங்கடை மேட்டிங்கில் விடுங்க. இளம் ஆட்டுக்கு வந்து வயசான கிடா மேட்டிங்கில் விட்டுனா ரெண்டுக்குமே சூப்பராக இருக்கும். குட்டியும் நல்லாயிருக்கும், ஆடும் நல்லாயிருக்கும். அதே பிறக்கிற குட்டி வந்து ரெண்டுக்கும் பார்த்தீங்கன்னா சூப்பராக பிறக்கும். எப்படி பார்த்தீங்கன்னா வயசான ஆட்டுக்கு வந்து இளங்கடாவும், இளமையான ஆட்டுக்குமே தலைச்சி நேற்று குறாலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வயசான கெடா விட்டிங்கனாக்கா எப்படி குட்டி பாட்டுக்கு வந்து என்னோடய அந்த கெடா வந்து நான் வச்சிருந்த கெடா வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 5-6 வருஷத்துக்கு கெடா அது. இது வந்து தலைச்சி நேற்று குறால் தான். ஆனால் இதோட குட்டியை பார்த்தீங்கன்னா எவ்வளோ அருமையாக இருக்குது பாருங்கள், எவ்வளோ உயரமாக இருக்குது பாருங்கள். இது நான் எதுக்கு இந்த பதிவு பண்ணுறேனாக்கா, அதாவது குட்டி வந்து பால் வளத்தை பொறுத்தா வளர்ச்சி வளருங்கிறத விட நம்ம மேட்டிங் விடக்கூடிய கெடா ரொம்ப முக்கியமான விஷயம் தாங்க. நம்ம வந்து பண்ணையில் கெடாவே இல்லைன்னு சொன்னால் பண்ணை வச்சிருக்கிறதே வேஸ்ட்டு தான். என்னுடைய அனுபவ கருத்து சொல்கிறேன். ஸோ அப்படிங்கிறப்ப நம்ம பண்ணையில் கெடா வச்சுருக்கணும். கெடா வச்சுருந்தா ரெண்டு கெடா வச்சுருந்தா ரொம்ப சிறப்பு. அப்படி இல்லையா நண்பர் இன்னொரு பண்ண நண்பர்கிட்டையோ நம்மகிட்ட ஷேரிங்கில் இருக்கணும். அவர்கிட்ட இளங்கடை, நம்மகிட்ட வயசான கடை, நம்மகிட்ட வயசு இளங்கடை, அவர்கிட்ட வயசான கடை மாதிரி வச்சுருக்கும்போது வயசான ஆட்டுக்கு வந்து இளங்கடாய் விட்டுறணும். அதாவது இளம் ஆடுகளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வயசான கிடா விட்டணும். இப்படி விடும்போது பார்த்தீங்கன்னா குட்டி ரொம்ப ரொம்ப ஆரோக்கியமாக பிறக்கும். குட்டி ஆரோக்கியமாக பிறக்கிறதுக்கு இந்த ரெண்டு ரீசன் 100க்கு 100 ஒவ்வொருத்தவங்களும் ஒவ்வொரு பண்ணையில் கடைபிடிக்கணும். இது வந்து என்னோடய அனுபவ கருத்து தான். இது வந்து சயின்டிஃபிக்கான கருத்து நான் சொல்லலை. நான் என்னுடைய பண்ணையில் நான் அனுபவ ரீதியாக நல்லா அனுபவப்பட்டிருக்கேன். இது இப்படிலாம் பிறக்கும்போது என்னோடய பண்ணையில் குட்டி அருமையாக வந்து போசாக்காக வந்து குட்டி திடகாத்திரமாக இருக்குது. ஸோ இந்த முறையில் நம்ம வந்து பண்ணையில் கெடா பராமரிச்சினாலே குட்டி சூப்பராக இருக்கும். அதுக்கு உதாரணமே இந்த குட்டியை காமிக்கணுங்கிறது அந்த வீடியோ தான். அந்த குட்டி ஒரு குட்டி தான் போட்டிருந்தாலும் பரவாயில்ல, தலைச்சி நேற்று ஒரு ஆள், கெடா வந்து பார்த்தீங்கன்னா 5 வருஷத்துக்கு ஒரு ஆள். அப்படிங்கிறப்ப அந்த குட்டியை நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு நல்ல ஐடியா கிடைக்கும்.
இது ரெண்டு ஈத்து போட்டு ரெண்டு ஈத்து முடிஞ்சிட்டு மூணாவது ஈத்து போட்டுருக்குது. இந்த ஆடு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு குட்டி நல்லா திடகாத்திரமாக இருக்குது, இன்னொரு குட்டி வந்து திடகாத்திரம் இல்லை. இதில் இன்னொரு வருத்தமான செய்தி என்னென்னு பார்த்தீங்கன்னா, அந்த குட்டி வந்து வால் சுழி போயிடுச்சுங்க. வால் சுழி குட்டினா வாங்க மாட்டாங்க நிறைய பேர், நானும் பார்த்துட்டேன். அது என்ன செய்யல, அந்த வால் சுழி இருந்தால் என்ன பிரச்சனை வரும், அதை எப்படி விற்கிறது, எப்படி பராமரிக்கிறது, கருத்து தெரிஞ்ச நேயர்கள் கண்டிப்பாக கமெண்டில் தெரிவிங்க. நம்ம கண்டிப்பாக தெரிஞ்சு மற்றவங்க தெரிஞ்சுக்கட்டும். மேலும் ஒரு சிறந்த தகவலோடு உங்களை சந்திக்கின்றேன். அதுவரை உங்களிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.